வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் இட்லி தோசை சப்பாத்திக்கெலாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சிம்பிளாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இது தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகும். மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து இது குட்டி பச்சை மிளகாய் இருக்கிறதுனால ஒரு இருபது பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது வந்து காரம் இருக்கிறதுனால கொஞ்சம் நான் வந்து அதிகமாக எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களோட பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பெருசாக இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது, பார்க்கையிலே உங்களுக்கு தெரியும். அதே சமயம் காரமும் இருக்காது இது. அதனால் கொஞ்சம் நான் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருக்கேன். காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தான், நம்ம வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. அதனால் உங்கள் தேவையான காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் இஞ்சி துண்டு ஒரு அஞ்சாறு பீஸ் சேர்த்துக்கலாம். இது கூடவே பூண்டு பல் பெரிய பல்லாக ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். அதே போல் ஒரு டீஸ்பூன் போல் கசகசா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அஞ்சாறு இலை புதினா இலை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயை ரெண்டாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா எண்ணெயில் வதக்கும் போது வெடிக்கும். வெங்காயமும் ரொம்ப அப்படியே ப்ரௌன் கலரில் வதக்கக்கூடாது. இப்போ இதில் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து லேசாக பரட்டி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ கேஸ் அமர்த்திடலாம். ஆற விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு, கொஞ்சம் கல்பாசி, பட்டை, கிராம்பு சேர்த்துக்கலாம். அது கூட ஸ்டார் அனைஸும் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரியட்டும். இப்போ மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் லேசாக வதங்கிருச்சு கண்ணாடி பதத்துக்கு. மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி போட்ட வீடியோ வந்து மிஸ் ஆயிடுச்சு. இப்போ இதில் கால் டீஸ்பூன் போல் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் போல் கறி மசாலா சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் போல் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பு மீடியத்தில் இருக்கட்டும். இப்போ இதில் தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ தக்காளி நல்லா மசிய ஆரம்பிச்சிருச்சு. அதாவது மீடியம் சைஸாக ஒரு நாலு உருளைக்கிழங்கு நல்லா வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து அப்படியே நல்லா மசிச்சாப்பில் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு மசிஞ்சு வந்துச்சுன்னா தான் குருமா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா பரட்டி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். அதை கலந்துட்டு குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இட்லிக்கு வைக்கிறதா இருந்தால் கொஞ்சம் நல்லா தண்ணியாகவே வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். அவ்வளோதான். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரை மூடிட்டு ரெண்டு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ குருமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா கம்ம கம்மன்னு வாசனையாகவும் இருக்கும். ஸோ இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.